பைங்குவளைக்கார் மலரால் சிங்கமலப் பைம்போதால் அங்கங்குருகினத்தால் விண்ணும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவார் வந்து சார்தனிலால் எங்கள் விராட்டியும் எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடுவிற்புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரிம்பாவாய். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பிராதிக சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் perur adheenam ஆதி குருமருவர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்த 24ஆம் குருமுகாச நிதானங்களுடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். மாநில முருக பக்தர்கள் பேரவை சார்பாக 29வது ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கும் மலர்காவடி பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நல்ல முறையிலே நெறிப்படுத்தி தலைமையேற்று வழிகாட்டி வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய siravai aathinam அடிகள் பெருந்தகை அவர்களே, நல்லதொரு அருளுரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய தென்சேரிமலை ஆதீனம் அடிகளார் அவர்களே, இந்த marudhamalai அன்னதான கமிட்டியை மூன்றாவது தலைமுறையாக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய தலைவர் கந்தசாமி ஐயா உள்ளிட்ட செயலர், பொருளர், நிர்வாகக்குழு உறுப்பினர்களே, இந்த நல்ல நிகழ்விலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய ராமமூர்த்தி அவர்களே, நன்றியுரையாற்றியிருக்கக்கூடிய இதனுடைய தலைவர் முருக கந்தசாமி அவர்களே, மற்றும் இந்த நல்ல விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு முருக பக்த இயக்கங்கள் சார்ந்த தலைவர், செயலர் உள்ளிட்ட அன்பர் பெருமக்களே, இன்று நம்முடைய தோள்கள் பெற்ற பயனாக இந்த மலர்காவிடியை தோள்களிலே ஏந்தி கொண்டு முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லிய வண்ணம் அங்கே மருதமலையினுடைய அந்த உச்சிக்கு சென்று அங்கே முருகப்பெருமானுக்காக அவருடைய திருவடியிலே சாத்துவதற்கு மலர்களை ஏந்தி செல்லக்கூடிய மலர்காவடி எடுக்கக்கூடிய அன்பர் பெருமக்களே, அன்பளம் சார்ந்த அன்னையர்களே, பண்பளம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வங்களம் சார்ந்த குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த நல்ல மலைச்சாரலுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரல்னு நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம். ஆனால் நம்முடைய அருளாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு பேர் தென் கைலை மலைச்சாரல்னு பேர். கைலாயத்துக்கு எல்லாருக்குனாலையும் போக முடியாது. ரெண்டு காரணம், உடம்பு நமக்கு ஒத்துக்கணும், அதே மாதிரி செலவு பெரிய செலவாகும். ஆனால் மிக எளிமையான முறையில் போயிட்டு வருவதற்குண்டானதாக இருக்கிறது அது வெள்ளிங்கிரி மலை. அதுக்காகத்தான் பேர், அதுக்கு பேர் தென்கைலாய மலை அப்படின்னு பேர். அத்தகைய சாரலிலே முருகப்பெருமானுடைய இந்த நல்ல மலை அமைந்திருக்கின்றது. இதனுடைய சிறப்பையெல்லாம் நம்முடைய பேரூர் புராணம் அழகான முறையிலே சொல்லும். ஒவ்வொரு வருஷமும் அதுக்காக ஒரு 3 தடவை முருகனுக்கு ஒரு சிறப்பான அபிஷேகம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த பேரூர் புராணம் சொல்லுவாங்க. அது சொல்லுவாங்க வரிசையாக. அவங்க எப்பவுமே செய்யக்கூடிய அபிஷேக முறை இல்லாமல் ஒரு புதிய முறையிலே செய்கிறது. எதுக்காக செய்கிறாங்கன்னா, பிரம்மா, விஷ்ணு, தேவாதி தேவர்கள், இந்திரன் முதலாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து முருகன்கிட்ட கேட்குறாங்க, அப்பா இந்த மாதிரி அசுரருடைய தொல்லை தாங்க முடியல, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு எல்லாம் கேட்டபோது அங்கே நாரதர் சொல்கிறாரு, நீங்கள் marudhamalai யில் இருக்கக்கூடிய முருகனை போய் ஒரு குறிப்பிட்ட முறையில் அபிஷேகம் பண்ணுங்க, சூரியன் உதிக்கின்ற நேரத்துக்கு முன்னாலேயே போய் அங்கே இந்தந்த முறையில் நீங்கள் அபிஷேகம் பண்ணி அவருக்கு உண்டான வகையில் வழிபாடு செய்யுங்க, என்னென்ன மாலையை சாத்துங்க, என்னென்ன மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சொன்ன பின்னால் முருகப்பெருமான் மகிழ்ந்து இங்கே இருந்து அங்கே போய் சூரனை வதம் செய்ததாக அந்த பேரூர் புராணம் சொல்லும். அது பேரூர் புராணத்தில் கச்சியப்ப முனிவர் நமக்கு அதை சொல்லியிருக்கிறார். அதுக்கடுத்து அருணகிரிநாத பெருமான் இங்கே நல்ல ஒரு திருப்புகழை தந்திருக்கின்றார். திரிபுர மதனை ஒரு நொடி பொழுதில் அரிக்கக்கூடிய சிவபெருமானுடைய மகனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்னு அவர் பாடியிருக்கார். அவருடைய வடிவமாக இந்த மண்ணுலகத்திலே தமிழினுடைய சிறப்பை உணர்த்துவதற்காக 1,00,000 பாடலுக்கு மேலே எழுதி அவரே தம்முடைய பாடல்கள் ஒரு சில பாடல்களை தீயிலேயும் மண்ணிலேயும் போட்டது போக சுமார் 50,000 பாடல்களை நமக்கு தந்திருக்கக்கூடிய வண்ணச்சரபம் நம்முடைய தண்டபாணி சாமிகள். அவங்க தான் நம்முடைய siravai aathinam ஆதி குருமர் ராமானு சாமிகளுடைய குருநாதராக இருந்து வழிகாட்டியவர்கள். அவர்கள் இங்கே பாடல் பாடியிருக்கின்றார்கள். அவருடைய அருளை பெற்றவர்கள் நம்முடைய siravai aathinam குருமகா சன்னிதானங்கள். அவர்களை பற்றி சொன்னாங்க. வரக்கூடிய மார்கழி மாதம் ஆயில்யம் என்று சிறப்பான முறையில் ஒவ்வொரு வருஷம் நடக்குது. அவர்கள் 1955 சுமார் 70 வயசுக்கு 70 வருஷமாக நமக்கு அங்கே குரு பூஜை நடந்துருக்குது. இருந்தாலும் கூட இந்த வருஷம் சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் நம்மளை படுகொலியில இருந்து காப்பாற்றியவர்கள். என்ன படுகொலி அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு காலத்தில் நம்முடைய கொங்கு நாட்டில் நாம் எல்லாம் என்ன செய்வோம், கொலையும் கொலையும் தான் நம்முடைய வாழ்க்கை. ரெண்டு வகையான கொலை, ஒன்று உயிர்களை கொண்டு தின்பது, இன்னொன்று சின்ன சண்டைக்கு கூட வரத்தகராறு கூட என்ன பண்ணுவோம், அது அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் பார்க்காம கொண்டு போடுவோம். இப்படி கொலையும் கொலையும் அறிந்ததாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்வை மாற்றியவர்கள். கையில் கங்கணம், கழுத்தில் உத்ராட்சம், இறைவனுடைய திருநீரை நெற்றியிலே அணிந்து கொள்வது, அவங்கவங்க அவங்கவுங்க வேலை பண்ணலாம். ஒன்றும் பெரியதெல்லாம் வீட்டு விட்டு போட்டு வரணும், காட்டு விட்டு போட்டு வரணுங்கிறதெல்லாம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு எளிமையான வாழ்க்கை முறையை கொடுத்தவர்கள் நம்முடைய சன்னிதானங்கள்.
அவர்களிடத்திலே அருள்ஞானம் பெற்றவர்கள் நம்முடைய இரண்டாவது குருமுகா சன்னிதானங்கள். சாமி சொன்ன மாதிரி திருப்புகழ் எழுதியிருக்கிறாங்க, நிறைய திருப்புகழ் பதிகமே எழுதியிருக்கிறாங்க. அது இல்லாமல் marudhamalai அலங்காரம் நமக்கு எழுதியிருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து வந்த மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள் அவர்கள் தான் நம்ம இந்த முருக பக்தர்கள் பேரவையை தொடங்கி வைத்து பழனியில் பெரிய மாநாடுகளை எல்லாம் நடத்தியவர்கள். அவர்கள் இந்த திருக்கோயிலில் வந்து அங்கே முதல் முதலாக இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை எல்லாம் முதல்ல தொடங்கியவர்கள். அதை தொடங்கி பிடித்த பின்னால்தான் நம்முடைய perur adhinam 24ஆம் குருமகா சன்னிதானங்கள் அதை மேலும் தொடர்ந்து அதனுடைய சாமி சொன்ன மாதிரி சிறப்பான முறையில் அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நடத்தினார்கள். அத்தகைய சிறப்பான ஒரு தலம் நம்முடைய தலம். இங்கே தான் வண்ணச்சரவம் தண்டபாணி அடிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அந்த காலத்துல இடும்பனுக்கெல்லாம் கூட பலி கொடுத்தாங்க. அப்போ சொல்கிறார் இடும்பங்கிட்ட, அப்பா இனி மேற்கொண்டு நீ யார்கிட்டும் பலி கேட்காத, முருகனுக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இடும்பன் இனி மேற்கொண்டு யாரும் எனக்கு பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு உறுதியை தந்த ஒரு பெருமை மிக்கதாக இருக்கக்கூடியது நம்முடைய இந்த மலை. அதில் தான் வருஷ வருஷம் நாம் இங்கே அருமையான முறையில் இங்கே மலர் காவடி எடுத்து வருகின்றோம். இங்கே marudhamalai அன்னதான கமிட்டி இருக்குது. அடுத்துக்கிறது அது பார்த்தோன்னா அருணகிரிநாதர் திருத்தை களம் இருக்குது. இது மாதிரி நிறைய அமைப்புகள், வேல்முருகனுடைய திருமுருகாற்றுப்படை, நம்முடைய வழிபாட்டு முருகனுடைய வழிபாட்டு கழகம் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் இந்த ரெண்டு சன்னிதானங்களுடைய வழிகாட்டுதலில் நடந்தது. ஒரு 70 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தோம்னா நம்ம ஊர் அப்படித்தான் இருந்தது. சன்னிதானங்களுடைய காலத்தில் சொன்ன பாருங்க, அது மாதிரி தான் இருந்தது. அப்போ நிறைய நம்முடைய ஊர்களில் நிறைய தொழிற்சாலை, என்ன சொல்லுவாங்களா, நம்ம தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் கோவைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய பருத்தி ஆலைகள் இருந்தது. எல்லாம் பருத்தி தொழிற்சாலைக்கு போனாங்க. அப்போ நமக்கு இப்போல்லாம் நம்ம சினிமா எடுக்கிறாங்கன்னா சினிமாலாம் சென்னையில் எடுக்கிறாங்க. அந்த காலத்தில் சினிமாவினுடைய மையமாகவும் கோவை இருந்தது. இப்படி தொழிற்சாலைகளும் இந்த சினிமா மையம் ரெண்டும் இருந்ததுனால என்னாச்சுன்னா ஆன்மீகம் நம்மக்கிட்ட குறைஞ்சி போயிடுச்சு. எல்லாரும் அந்த மாதிரி சங்கங்களில் போய் சேர்ந்துட்டு சாமி கும்பிடாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையினை மாற்றணுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் உருவாக்கினார்கள். இந்த அமைப்புகளை உருவாக்குறதுக்கு அவங்க ஒன்றும் பெரிய அளவில் தலைகளாக நிற்கல. எல்லாரும் அங்கங்கே போய் அந்த மில்லுக்கேட்டில் அவங்கெல்லாம் உட்காந்து வேறு சங்கங்கள் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களெல்லாம் கூப்பிட்டு, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் ஒரு புடி அரிசி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாதத்தான ஒரு ஒரு புடி அரிசி எடுத்து வைப்பாங்க. கிருத்திகைக்கு முன்னத்தினால் இங்கே கொண்டாந்து இங்கே marudhamalai அன்னதான கமிட்டியில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் கொண்டாந்து சேர்த்துனாங்கன்னா இங்கே முதல்ல கஞ்சி காய்ச்சி ஊற்றுனாங்க. முதல்ல மேலே போயிட்டு வரவங்களுக்கு கஞ்சி ஊற்றி அதுக்கு பின்னால் தொடர்ந்து அன்னதானம் பண்ணி இப்போது ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த marudhamalai அன்னதான கமிட்டியில் சிறப்பான முறையில் அன்னதான கமிட்டியினுடைய உறுப்பினராக இருந்து அதை நல்லா செஞ்சுட்டு வர்றாங்க. அதெல்லாம் அந்த நிர்வாகிகளுடைய பெருமையை சாரும். அது மாதிரி தான் நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. அவங்க வந்தபோதெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் இங்கிருந்து வர்றதுக்கு பேருந்தெல்லாம் இல்லை, சாமி சொன்ன மாதிரி ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தோம்னா இந்த ரோட்டில் மட்டும்தான் 3 பல்கலைக்கழகம் இருக்குது.
ஏன் நாலே சொல்லிடலாம். அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தையும் சேர்த்தணும்னா 4 வேளாண்மை பல்கலைக்கழகம், அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம்னு சொல்லி வரிசையாக இதே ரோட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது முருகனுடைய அந்த அருள். அது மாதிரி அந்த காலத்தில் வர்றதுக்கு சைக்கிளில் தான் எல்லோரும் வருவாங்க. சைக்கிள் நிறுத்திட்டு இங்கிருந்து எல்லாரும் மேலே நடந்து போவாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் வந்தது, சும்மா எல்லாருமே நடந்து போகிறாங்களே, எல்லாத்தினாலையும் நடக்க முடியாது, ஏதாச்சும் ஒரு படி அணுங்களா அப்படின்னு சொல்லி அமைச்சது தான் நம்முடைய அடியார்கள், நம்முடைய marudhamalai அன்னதான கமிட்டி, கிருத்திகை கழகம், இந்த மாதிரி இருக்கிற அன்பர்கள்லாம் சேர்ந்து அந்த படிப்படியாக அடித்தது தான் இன்றைக்கி மேலே இருக்கக்கூடிய இந்த இத்தனை படிகள். அதுக்காகத்தான் படி திருவிழா சாமி சொன்ன மாதிரி தை 2ஆம் தேதி நடந்துட்டு இருந்தது. அதை நாம் நல்ல முறையில் நினைவு கூற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் மீண்டும் 29 வருஷத்துக்கு முன்னால் இங்கே தான் முதல் முதல்ல மலர்காவடி தொடங்கினோம். அப்போ நம்முடைய 24ஆம் குருமுக சன்னிதானங்கள்லாம் வந்து நிறைய பழமையான செய்திகளை எல்லாம் நமக்கு நினைவு கூர்ந்தார்கள். அதை நாம் மீண்டும் இங்கே நாம் செஞ்சிருக்கிறோம். இங்கெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் நம்ம ஓல்வாமூர்த்திகள்லாம் பாடுனாங்க, நாமெல்லாம் திருப்பி பாடினோம். இதே மாதிரி பழக்கத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு ஏற்படுத்தணும். நம்முடைய அப்பளைய சொன்ன மாதிரி சின்ன சின்ன அளவில் இருக்கக்கூடிய அந்த சரணம் போன்று இருக்கக்கூடிய பாடல்களையும் திருப்பக பாடல்களையும் குழந்தைகளுக்கு நாம் அது சொல்லிக் கொடுக்கணும். அருமையாக பாடினாங்க குழந்தைங்க. அந்த ஆசிரியர் அவங்க பாட இசையாசிரியர் பாடும்போது கூடவே குழந்தைங்க பெரியவங்களை விட நல்லா அழகாக பாடினாங்க. அந்த பழக்கத்தை நம்ம மேலும் பலப்படுத்த வேண்டும். இங்கே மேலே கீழிருந்து மேலே போகும்போது சாமி சொல்லுவாங்க, இப்போ ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை சொல்லி அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லுங்க, வாய் விட்டு சொல்லுங்க. அப்படியே சொல்லிட்டு போய் அங்கே கொண்டு போய் முருகனுடைய திருவடியில் இந்த மலர்காவடியை சேர்த்துங்கள். அதன் மூலமாக முருகப்பெருமானுடைய திருவருள் எல்லாம் நடக்கும். பாரதியார் சொல்லும்போது சொல்லுவார், வருவாய் உமை மீதினிலே வடிவேலுடனே வருவாய், தருவாய் ஞானமும் கல்வியும் நலனும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கணமும் சொல்லுவார். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க இறையருளை வேண்டி நிறைவு செய்கின்றோம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி, அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி, எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்மகனும் காணாத பொண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். சிற்றம்பலம்.